இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத பலன்கள். கன்னி.
Kanni rasi நேயர்களுக்கு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் பாருங்க. பகவான் விநாயகர் உங்கள் ராசியில் உட்கார்ந்துருக்கார். கேது பகவான் ஞானத்தை ஞானத்தை கொடுக்கிறவர். ஒரு மனிதனுக்கு ஞானம் அதிகமாக வந்தால் அவர் பல பேருக்கு உபதேசம் செய்வார். இந்த கன்னியா ராசிக்காருக்கு என்ன பிரச்சனைனா, யாராவது கஷ்டத்தில் இருந்தால் அவங்க கேட்காமலே இவங்க போய் போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. பல பேருடைய பிரச்சனையை தலையில் தூக்கி கொண்டு அப்படியே அழிவார்கள். அதனால் மன சந்தோஷம் இருக்காது. அப்பாவுக்கு இந்த வந்துடுச்சு, அம்மாவுக்கு இந்த வந்துடுச்சு, இங்கே வந்துடுச்சு, அங்கே வந்துடுச்சு, அங்கே வந்துடுச்சு, தம்பிக்கு வந்துடுச்சு, அங்கேயோ பக்கத்தில் இருக்கணும்னு இந்த மாதிரி வந்துடுச்சு. இந்த பிரச்சனையெல்லாம் விட்டுடுங்க. அப்பொழுதுதான் நல்லா தூங்குவீங்க. ஆறாம் பாவத்தில் சனி பகவான், விரோதிகள் எல்லாமே குறைஞ்சிடுவாங்க. நீங்கள் பயப்படாதீங்க, இவன் விரோதி அப்படின்னு அவனே தானாக அழிஞ்சிடுவான். ஆறில் சனி இருக்கும் பொழுது இந்த கன்னியா லக்னத்துக்கு அந்த சனிக்கு ஒரு சாஸ்திரம் எழுதியிருக்கு. என்ன சொல்லுகிறதுனா, விபம்ர விகார யோகம். விபம்ர விகார யோகம், அதாவது நம்ம தான் பயந்து நிற்போம், இவன் எனக்கு விரோதியாக இருக்கின்றான், ஆனால் அவன் நம்மளை பார்த்து பயப்படுறான்னு இவனுக்கு தெரியல. இவன் எங்கேயாவது நம்மளை சாவடிச்சிடுவான்னு நமக்கு விரோதி நம்மளை பார்த்து பயந்து பயந்து ஓடுறான். நம்ம நினைக்கிறோம் அவன் விரோதின்னு. இதுதான் விபம்ர விகார யோகம். பயப்படாதீர்கள், உங்களுடைய விரோதி உங்ககிட்ட தங்க மாட்டார். இந்த பயத்தினால தான் கேஸ் உருவாகிற காரணம். இந்த பயத்தினால தான் கேஸ் உருவாகிற காரணம். குரு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறார். தெய்வ கோயில் போயிட்டு வாங்க, தரிசனம் பண்ணுவீங்க, சந்தோஷமாக இருப்பீர்கள். வியாபாரிகளுக்கு பேர் புகழ் எல்லாம் இருக்கும். வேலைக்கு செல்ற ஆண் பெண்களுக்கு தர்ம தீர்த்த யாத்திரை, அங்கேருந்து ஒரு கோயில் கிட்டுன்னு போகிறாங்க, போகலாமா? கண்டிப்பாக போயிட்டு வாங்க. படிக்கிற பசங்களுக்கு சில நேரம் கன்ஃபியூஷன் இருக்கும். இதை நான் எழுதலாமா படிக்கலாமா, அதெல்லாம் கன்ஃபியூஷன் தான் விட்டுடுங்க. நல்லா படிப்பீர்கள், நல்லா சந்தோஷமாக இருப்பீர்கள். அரசியலில் நல்ல பேர் புகழ் இருக்கும், மன சந்தோஷம் இருக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் கலைஞராக இருக்கிறீர்கள், ஆர்டிஸ்டாக இருக்கீங்க, உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். விவசாயிகளுக்கு சந்தோஷம் இருக்கும், மன சந்தோஷம் இருக்கும். தைரியமாக விவசாயம் பண்ணுங்க, பயப்படாமல் பண்ணுங்க. இந்த நேரம் உங்கள் வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகாத கன்னியா ராசிக்காரர்கள் இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாய் அடுத்த வருஷம் இந்த வருஷம் முடிவில் திருமணம் நடக்கிற வாய்ப்புகள் எல்லாம் உருவாகிவிடும். பாருங்க, இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு மீண்டும் சொல்கிறேன், ரொம்ப பிரச்சனை, அடுத்தவருடைய பிரச்சனை எல்லாம் நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
தினமும் தினமும் கணேஷ் பகவான் விநாயகருடைய பூஜை செய்ய வேண்டும். ஓம் கஜானனம் பூதகநாதிசேவிதம் கபித ஜம்பு ஃபலச்சார பக்ஷணம் உமாசுது சோக விநாசகாரகம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இல்லையா, பெருசாக சொல்ல முடியல. ஓம் கங் கணபதே நம. கோயில் போவாதவர்கள் ஓம் கங் கணபதே நமக இந்த மந்திரத்தை ஜபிங்க. கோயில் போகிறவங்க கொஞ்சம் ஏதாவது பூ எடுத்துகிட்டு போங்க, பழம் எடுத்துகிட்டு போய் விநாயகரை வச்சு கும்பிட்டுட்டு மூணு தடவை சுற்றுங்க. உங்களுக்கு இருக்கிற சகல பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.